அரவணைப்பை இவர் பண்ணாரு, அது தப்பா? ஏ அந்த பிள்ளைகளுக்கு படிக்கணும், நம்ம நம்ம இதுல வந்திருக்கு, அந்த குழந்தைகளுக்கு படிக்கிற குழந்தைகளுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்ய வராங்க. அவன் சொந்த காசுல, நீங்க கட்சி காசுல போய் ஒத்தொத்தனும் செஞ்சுட்டு நான் செஞ்சேன் செஞ்சேன், சைக்கிள் கொடுத்தேன், அதை கொடுத்தேன், இதை கொடுத்தேன், அயன் பாக்ஸை கொடுத்தேங்கிறீங்க. நீ அதை கொடுத்து என்னடா பிரயோஜனம்? கல்வி செல்வத்துக்கு என்னடா வேணும்? கல்வி செல்வத்துக்கு ஒரு குழந்தைக்கு என்ன வேணும்? ஒரு குடும்பத்துல இப்ப கல்வி செல்வம் படிக்க விடாம தானே, படிக்க முடியாம தானே இருக்காங்க. அதுக்கு அவன் செய்யறான், அவன் சொந்த காசு செய்யறான். இத்தனை நாள் கஷ்டப்பட்டு எத்தனை தடவை மே மேல ஏறி கீழே ஏறி விழுந்திருப்பான் நடிப்புல, ஃபைட் சீன்ல எத்தனை எத்தனை தடவை அடிபட்டிருக்கான் அவனுக்கு. அந்த அந்த சம்பாதிச்ச காசுனே இப்ப செலவு பண்றான். இவன் அப்போ எவன் அப்போ வீட்டு காசை செலவு பண்றான். ஒரு முந்தானத்து ஒரு பரதேசி பேசுறான், இவனை பத்தி தப்பா பேசுறான். நான் இப்ப எச்சரிக்கிறேன், நீ எவனாவது இனிமே விஜய பத்தி கழுவி கழுவி ஊத்துனேன்னு வச்சுக்கோ, உம்மால நான் வந்து அதுக்கு மேல பேசுவேன்.
அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து கம்பல்சரி வந்து நம்ம
கண்டிப்பா விஜய் வர்றதுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பாயிண்ட் நைன் பர்சன்ட் இருக்கு. கொஞ்சம் தேவை தேவைப்படுச்சு அப்படின்னா ஏடிஎம்கே அவர் கனெக்ட் பண்ணிக்குவார். அதுக்கு வந்து கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு.
உங்களோட உங்களோட ஓட்டு யாரு?
என்னுடைய ஓட்டு தம்பி விஜய்க்கு தான் போடுவேன். காலம் மாறிச்சுங்க. சும்மா சாப்பிட்டேங்க, நான் ஒவ்வொரு ஹோட்டல்லையும் சாப்பிட்டு பழகியாச்சு. இப்ப லேட்டஸ்டா இந்த ஹோட்டல் ஓப்பன் பண்ணிருக்கோம், அங்க என்ன டேஸ்ட்னு தான் பார்ப்பேன். சும்மா சாப்பிட்ட ஹோட்டல் இந்த ஹோட்டல் தான் சாப்பிடுவோம், இந்த ஹோட்டல் தான் சாப்பிடுவோம்னு ஒரு பேரை சொல்லிட்டு இருக்க கூடாது. வளரணும், அடுத்தவன வளர வைக்கணும். அவன் இன்ட்ரெஸ்டா இருக்கான், துடிப்பா இருக்கான். இதுக்கு மேல என்ன வேணும்? இல்ல அவன் அவன் மேல ஏதாவது தப்பு இருக்கா? ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு கெட்ட நேம் சொல்லுங்களேன். ஒரு நேமும் இல்ல. படத்துலயும் நான் வரேன்னு சொல்லி முன்னாலே கொண்டு வந்துட்டான். அரசியலை பத்தி கொண்டு அப்பவே ஆரம்பிச்சுட்டான். அதனால பெண்கள் ஆண்கள் ஓட்டோட பெண்கள் ஓட்டு எனக்கு தெரிஞ்சு நான் வந்து மக்கள் விமர்சகர். நான் இன்னைக்கு பாண்டி பஜார்லயும் சரி சென்னையினாலும் சரி நான் மக்களோட மக்களா கலந்துக்கிறேன். அதுல நான் பார்த்த அளவுல எம்ஜிஆருக்கு அப்புறம் இந்த ஆளுக்கு தான் நான் ஏன்னா நான் வந்து எம்ஜிஆர் பார்த்திருக்கேன், ஃபர்ஸ்ட் அண்ணா பார்த்திருக்கேன், எம்ஜிஆரை பார்த்திருக்கேன், கலைஞரை பார்த்திருக்கேன், ஜெயலலிதா அம்மாவை பார்த்திருக்கேன், இபிஎஸ் பார்த்திருக்கேன், ஓபிஎஸ் பார்த்திருக்கேன், ஸ்டாலின் ஐயாவும் பார்த்தாச்சு. இப்ப அடுத்தால இவரை பாக்குறேன். இத்தனை நேரம் நான் பார்த்து இருந்ததுல எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆருடைய மாஸ் இந்த ஆள்கிட்ட இருக்கு.
போடு போடு போடு.
அதே மாதிரி ஜெயலலிதாவுடைய கெத்து இந்த ஆள்கிட்ட இருக்கு. இவன் இந்த ஆள் வந்து ஈஸியா வரல, அடித்தளத்தை ஸ்ட்ராங்கா போட்டு வந்திருக்கான். யாரை யாரை எப்படி வச்சு நவுத்துனா நவுத்தலாம் பக்காவா செட் பண்ணிட்டான். எல்லாரும் இவரை வந்து கத்துக்கல நினைக்கிறல்ல. இவன் வந்து அமைதியா இருந்துட்டு ஊரை ஏமாத்திட்டாரு. மொத்தமா மக்களை ஏமாத்தல, ஊரை ஏமாத்திட்டு அமைதியா இருந்துட்டு இப்போ அவர் வேகத்தை காமிக்கிறார். இன்னும் பாருங்க, இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல பாருங்க சுற்றுப்பயணம் எப்படி அடிக்கிறான் பாருங்க. சொல்லிட்டு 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 அடிப்பான். கண்டிப்பா இதுக்கு வந்து எவனும் தடுக்க முடியாது. எந்த தடை தடையை நீ போட்டாலும் இனிமேல் அந்த ஆளு யோசிக்கிறது இல்லை. ஏன்னா மக்களுடைய சப்போர்ட் இருக்கான்னு பார்த்தாரு. ஏன்னா மாநாடு அதுக்குதான் மாநாடை லெவல் பண்ணி பார்த்தாரு. ரெண்டாவது கட்சியுடைய பொதுக்குழு கூட்டத்தை வெளியே போட்டாரு. சரி, அப்ப வந்து மக்கள் எதிர்ப்பு எதிர்ப்பாயிட்டாங்க. இப்ப ஏன் பயப்படுற? ஒரு மைதானத்துல போடு, இல்ல கலைவாணர் அரங்கத்துல போடு, நான் வரேன் அப்படின்னு அந்த தைரியத்தை மக்கள் இப்ப கொடுக்கும். தலைவன் குஷி ஆயிட்டான்.
தலைவன் குஷி ஆகிட்டான். இனிமே அவன் எதுக்கும் துணிவான். என்ன, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட, விஜய்க்கு நான் வந்து நேரடியா பேச முடியல, இது மூலமா சொல்றேன். என்ன சாதனை மக்களை காட்டி நீ செய்யணுமா பண்ணு. ஜெயிலுக்கு போவியா? இவங்க ஜெயில போட மாட்டாங்க. கல்யாண மண்டபத்துல காலையில வச்சு சாயங்காலம் அனுப்பிச்சிடுவான். அதே உனக்கு உனக்கு மாசு. நீ அதை இனிமே செய்யு. ஜெயிலுக்கு போனாலும் தப்பு இல்லையா? எத்தனை தலைவர் ஜெயிலுக்கு போய் பேர் வாங்கியிருக்கான்? ஏன் ஸ்டாலின் ஆரம்பத்துல ஜெயிலுக்கு போலியா? ஏன் கலைஞர் எத்தனை தடவை ஜெயிலுக்கு போலியா? வைகோ எத்தனை தடவை ஜெயிலுக்கு போலியா? திருமாவளவன் எத்தனை தடவை ஜெயிலுக்கு போலியா? மக்களுக்காண்டி போராடினேன் போறேன்னு நடிச்சுட்டு போனாங்க. நீ உண்மையா போ. ஓ உன் பின்னால எத்தனை மக்களை வரான் பார்ப்போம். புழல் சிறையில் அவ்வளவு இடம் இருக்கான்னு பார்ப்போம். புழல் சிறையில அவ்வளவு இடம் இருக்கான்னு பார்ப்போம். கண்டிப்பா இவர் எதுனாலும் பிரச்சனை பண்ணணும். தப்பா இருந்ததுன்னு தோணிச்சா மக்கள் வரான், மக்கள் செய்யறான். அதுக்கு அவருக்கு மக்கள் நல்லா சப்போர்ட் பண்றாங்க. ரெண்டாவது பெண்கள் ஃபுல் சப்போர்ட். நான் திருப்பி ஒரு தடவை சொல்லிக்கிறேன் மிச்சம் உங்களுக்கு, தயவு செய்து ஒரு ரெண்டு மூணு பேர் இப்ப பேசலாம் விஜயை பத்தி. பெண்கள் செருப்போல் அடிப்பாங்க. பெண்களை பத்தி தப்பா பேசினா ஒரு அண்ணன் ஒரு தங்க பாசம் ரொம்ப நாளாச்சு பார்த்து அவரை பார்க்கவே முடியல. சினிமால இருந்தாரு, இப்ப வந்திருக்கிறாரு. ஒரு ஒரு அணைச்சு ஒருத்தர் ஒருத்தர் பரிசீலனை பண்ணிக்கிறது வந்து தப்பா? முட்டாள அறிவு வேண்டாம். கட்சியில எத்தனை வருஷம் இருக்கேன் நான், இது கட்சியில இந்த பொறுப்புல இருக்கேன்னு சொல்றாங்களே, இவெல்லாம் மடையனா? சுத்த மடையன். அப்போ உங்க தலைவர் செய்யலையா? உங்க தலைவர் செய்யல, மிச்சம் உங்க தலைவர் ஒருத்தர் தலைவர் செய்யல. ஏயா இனி ஏன் கவலைப்படுற? உனக்கு ஏன் எம்ஜிஆர் மையம் வந்துருவான்னு பயப்படுறாங்க? எம்ஜிஆர் இப்படிதான் பண்ணாரு. எந்த அம்மா வந்தாலும் பாசத்தோட அரவணைத்துக் கொள்வார். அந்த அரவணைப்பை இவர் பண்ணாரு, அது தப்பா? ஏயா அந்த பிள்ளைகளுக்கு படிக்கணும், நம்ம நம்ம இதுல வந்திருக்கு, அந்த குழந்தைகளுக்கு படிக்கிற குழந்தைகளுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்ய வராங்க. அவன் சொந்த காசுல, நீங்க கட்சி காசுல போய் ஒத்தொத்தனும் செஞ்சுட்டு நான் செஞ்சேன் செஞ்சேன் சைக்கிள் கொடுத்தேன், அதை கொடுத்தேன், இதை கொடுத்தேன், அயன் பாக்ஸை கொடுத்தேங்கிறீங்க. நீ அதை கொடுத்து என்னடா பிரயோஜனம்? கல்வி செல்வத்துக்கு என்னடா வேணும்? கல்வி செல்வத்துக்கு ஒரு குழந்தைக்கு என்ன வேணும்? ஒரு குடும்பத்துல இப்ப கல்வி செல்வம் படிக்க விடாம தானே, படிக்க முடியாம தானே இருக்காங்க. அதுக்கு அவன் செய்யறான், அவன் சொந்த காசு செய்யறான். இத்தனை நாள் கஷ்டப்பட்டு எத்தனை தடவை மே மேல ஏறி கீழே ஏறி விழுந்திருப்பான் நடிப்புல, ஃபைட் சீன்ல எத்தனை எத்தனை தடவை அடிபட்டிருக்கான் அவனுக்கு. அந்த அந்த சம்பாதிச்ச காசனையே இப்ப செலவு பண்றான். இவன் அப்போ எவன் அப்போ வீட்டு காசை செலவு பண்றான். ஒரு முந்தானத்து ஒரு பரதேசி பேசுறான், இவனை பத்தி தப்பா பேசுறான். நான் இப்ப எச்சரிக்கிறேன், நீ எவனாவது இனிமே விஜய பத்தி கழுவி கழுவி ஊத்துனேன்னு வச்சுக்கோ, உம்மால நான் வந்து அதுக்கு மேல பேசுவேன்.
போதும், ரொம்ப ரொம்ப வேண்டாம்.
இல்ல உண்மையிலே கழுவி கழுவி ஊத்துனா நம்ம ஊத்தி ஊத்தி கழுவுவோம். ஒருத்தர் ஒரு வயர் பசிக்குது, ஒரு வத்த ஒரு வயர் பசிக்குது, நூறு ரூபா கொடுக்குறாங்க, பத்து ரூபா சாப்பாடு சாப்பாடு கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம வாங்கிக்கணும். அது தப்பு கிடையாது. அதை போய் நம்ம தப்பா யாரையுமே பேசக்கூடாது. ஒருத்தனால ஒரு ரூபா முடியும், அது தந்தாலும் வாங்கிக்கணும். ஐம்பது ரூபா தந்தாலும் நம்ம வாங்கிக்கணும். அடுத்தவங்களை விமர்சிக்கிறது தப்பு என்ன பொறுத்த வரைக்கும்.